ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு சிம்பிள் மட்டன் குழம்பு, அதை எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு சிம்பிளாகவே சொல்லிடுறேன். அதுக்கு வந்து 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன் நான். மட்டன் இதோட மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி பண்ணியும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு தேவையான பொருளை அதை முதல் சொல்லிடுறேன். பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, பச்சை மிளகா இதை மட்டும் சேர்த்து இந்த மட்டனோட சேர்த்து நல்லா குக் பண்ணி வச்சுக்குவோம். 2 விசில் விட்டு வேக வச்சோம்னா சூப்பராக மட்டன் வெந்துடும். இதுக்கு வந்து அதுக்கப்புறம் தாளித்து குழம்பு வைக்கிறதுக்கு நான் பூண்டு ஒரு 100 150 கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதோட சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு சேர்த்து இதை நான் இந்த குழம்புக்கு வைக்க போகிறேன். இதோட கொஞ்சோண்டு புளி கூட சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. எலுமிச்சை அளவு புளி வந்து இதுக்கு தேவைங்க, அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து நாங்கள் அந்த மட்டன் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருவோம். குக்கரில் மட்டன், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஒரு விசில் வந்து 2 விசில் வந்துச்சுன்னா நல்லா பூ போல் மட்டன் வெந்துடும். மட்டன் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள், இப்போ பாருங்கள் மட்டன் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அந்த பக்கம் தாளித்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க தான் மறக்காமல் சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் வானிலையில் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், சோம்பு இதை மட்டுமே போட்டு தாளிச்சிட்டு நாங்கள் வந்து கூட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா உரித்து நல்லா வச்சுருக்கேன். அதை நல்லா புரண்டு பூண்டை போட்டு நல்லா வேக வச்சுருவோங்க. அதை நல்லா வதக்கணும்னா ஒவ்வொரு ஃப்ளேவரும் அந்த எண்ணெயில் நீங்கள் சேரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சாதான் இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கிற வரைக்கும் பூண்டு வதக்கிட்டிங்கன்னா இந்த பூண்டோட ஃப்ளேவரோட அந்த மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இதில் வந்து வேறு நாங்கள் எதுவுமே சேர்க்கலை, அரைச்சி ஊற்றுற வேலையும் இல்லை, எதுவும் இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த மெத்தடில் சிம்பிளாக பண்ணிட்டா கிராமங்களில் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மெத்தடில் தான் நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா செவக்க ஓரளவு செவக்க வந்துருச்சு. இந்த நேரத்தில் அந்த சின்ன வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை மட்டும் சேர்த்து அதுவும் நல்லா செவக்க கொஞ்சம் வேகட்டும். வேகும்போது இதே எண்ணெயில் வந்து நீங்கள் இந்த குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, மல்லி இதெல்லாம் போட்டு அந்த எண்ணெயிலேயே இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். வதக்குனா தான் அதோட ஃப்ளேவர் போயிடும். இதோட இதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. புளி இப்போது கரைச்சி வச்ச புளியை இதில் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும், கொதித்து வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த குழம்ப அப்படியே குக்கரில் வேக வச்ச மட்டன் இருக்கிற குக்கரில் நாங்கள் கொட்டி குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா சூப்பரான குழம்பு தயாராகிருங்க. இப்போ பாருங்கள், இந்த குழம்பு நல்லா வெந்துருச்சு, கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இந்த குழம்பு அப்படியே தூக்கி குக்கரில் நான் ஊற்ற போகிறேன். குக்கரில் ஊற்றிட்டோம்னா, நான் குக்கரை மூடி வச்சுட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தாலும் குழம்பு சூப்பராக ரெடியாயிருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நிறைய ஜாமான்களும் இதுக்கு தேவைப்படாது. வெறும் பூண்டு, வெங்காயம், தக்காளி, மட்டன் மட்டும் இருந்தாலே சுவையான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்க எம்மியாக இருக்குது. வீட்டில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க, அசத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான மட்டன் சிம்பிள் குழம்பு ரெடி. நன்றி, வணக்கம்.